வருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன இவையெல்லாம் மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் உண்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது அதே சமயம் சாதகமற்ற அமைப்பாக எவையெல்லாம் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது போது கிரக நிலைகளின் அமைப்பு அவை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உள்ளது கிரக அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக இந்த வாரத்தில் நல்ல பல வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொன்னூறு சதவீதத்திற்கு மேல் நடந்துவிட்டார் இனி வரக்கூடிய தருணம் என்பது பல வகையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்பல்லது சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வையும் பல்வேறு பதியக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக துல்லியமாக நேர்த்தியான முறையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அதிலும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக சந்தர்ப்பங்களை மாற்றி கொடுக்க ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சஞ்சரிக்கிறார் ஆதியும் அந்தமும் ஆகிய சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்க சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் அவற்றை முடிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சூரியன் அது மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறாருங்க புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களுக்கும் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நட்பை கொண்டாடக்கூடிய புதன் மிக வலுவாக இவர்களுடன் இணைந்து இருப்பதால் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கி மிக தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க வித்யா இருக்கக்கூடிய புதன் அது மட்டுமல்லாது மங்களக்காரகனாக உள்ள செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கரனும் இணைந்திருக்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்ர மங்கள யோகமானது தெளிவாக உறுதிப்படுத்துகிறது புத ஆதித்ய யோகமும் சுக்கர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிமிதமாக உருவாகிறது என்பதை இந்த கிரக நிலைகள் அனைத்தும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் மிக வலுவாக சஞ்சரிக்க ன இரண்டு நிலைகளும் தமது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் கன்னிராசியில் மோற்ற காரகரான கேதுவும் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த வாரத்தில் சந்திரன் நீ நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரனுடைய மாறுதல் நன்மை தீமை கலந்த அமைப்பாக இருந்தாலும் பெரும்பாலும் ஓரளவிற்கு சாதகமாகவும் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல தடைகள் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் இட்டு செல்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க சந்திரன் இந்த வாரம் முழுவதும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு வளர்பிறை சந்திரனாக சந்திரனின் அமைப்பு தடைகள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி அமைப்பு ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் பல்வேறு விதமான நன்மை நிறைந்த விஷயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் குடும்ப ரீதியாக பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன குரு ஏழாம் இடத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் மோற்றக்காரகரான கேது லாபத்தில் அதீத பலத்துடன் இருப்பதால் இந்த தருணத்தில் விருச்சகராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகிய ஐந்தை வலுப்படுத்துகிறாருங்க எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்கள் நிச்சயமாக விலகும் சனி அர்த்தாஷ்டக ஸ்தானம் ஆகிய நான்கில் அமர்ந்திருக்கிறாருங்க ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை ஆனால் அதே சமயம் சனி ஆட்சி பல பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக புதிய வாய்ப்புகளை தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது வெற்றி மீது வெற்றியை தேடி தருகிறார் என்றால் அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளும் அர்த்தாஷ்டம் ஆகிய சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன சுகஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகளும் விளைச்சலும் அதிகரித்தாலும் கூட புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் வெற்றி காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்கள் மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விளக்குகிறது அவர் இணைந்து சஞ்சரிப்பதால் சுக்கர மங்கள யோகமும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கிறது எனவே பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன வரவுக்கேற்ற கேற்ற செலவு இருந்தாலும் கூட புதிய கடனை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதே விருச்சகராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது திட்டமிட்டு மிக சிறப்பாக நடத்தி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் அதே சமயம் மூன்று கிரகநிலைகள் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சின்ன சின்ன குழப்பங்களை குடும்ப ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருப்பதால் குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக து மற்ற அனைத்துமே சாதகமாக அமைகிறது விருச்சகராசிக்காரர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக விருச்சகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்